வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியால் ஊவா மாகாணத்துக்கு புதிய ஆளுநர் நியமனம். மஹிந்த ராஜபக்சவை முன்மாதிரியாக கொண்டே செயற்படுவேன் namal ராஜபக்ச. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு சுமந்திரன் எந்த எல்லைக்கும் செல்வார் சீலரத்ன தேரர். நான் ஜனாதிபதியானால் நால்வர் கொண்ட அமைச்சரவை அமைப்பேன் அநுரகுமார திசாநாயக்க.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஊவா மாகாணத்தின் புதிய ஆளுநராக அநுர விதானகமகே நியமிக்கப்பட்டுள்ளார். AJM Muzammil பதவி விலகிமை காரணமாக ஏற்பட்ட வெற்றிடத்திற்காக அநுர விதானகமகே இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளார். உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்த AJM Muzammil நேற்று வியாழக்கிழமை தமது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்திருந்ததுடன் மினுவாங்கொடையில் நடைபெற்ற sajith பிரேமதாசவின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தாம் நடைமுறைக்கு மாறான தேர்தல் வாக்குறுதிகளை வழங்க மாட்டேன் என்றும் நாட்டின் ஜனாதிபதியாக தேர்வானால் அமுல்படுத்த முடியும் என்ற கொள்கைகளை மட்டுமே முன்வைப்பதாகவும் sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ச மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தெஹிவளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முன்மாதிரியை பின்பற்றி அரசு துறையை மூலோபாய வேலை திட்டத்துடன் விரிவுபடுத்த விரும்புகிறேன். நடைமுறையான கொள்கைகளை மாத்திரமே நாங்கள் முன்மொழிகிறோம் மற்றும் யதார்த்தமாக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை வழங்குவதை தவிர்க்கிறோம். அரசு துறையை வலுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். தபால் மூல வாக்குப்பதிவு இடம்பெற்று வரும் நிலையில் சம்பளம் உயர்த்தப்பட்டு அரச ஊழியர்கள் பாராட்டப்பட்டனர். எவ்வாறாயினும் சில அரசியல்வாதிகள் முன்னர் அரசு துறை ஊழியர்களை எவ்வாறு நடத்தினார்கள் என்பதை நாங்கள் பார்த்தோம். அரசு துறையை விரிவுபடுத்தியவர் மஹிந்த ராஜபக்ச. அவர் அரசியல் அதிகாரத்தினால் அல்ல, தொலைநோக்கு மற்றும் மூலோபாய வேலை திட்டத்தின் மூலம் இதனை சாதித்தார். மாகாண சபைகள், விமான நிலையங்கள், வைத்தியசாலைகள் அபிவிருத்தி செய்தல் மற்றும் பட்டதாரிகளை அரசாங்க துறையில் ஒருங்கிணைத்தல் ஆகியவை அவரது முயற்சிகளில் அடங்கும். நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது நாட்டுக்கு பாதகமான சட்டமூலங்களை நிறைவேற்றுவதை தவிர்ப்போம். இந்த நாட்டை பிளவுபடுத்த எந்த கட்சியையும் அனுமதிக்க மாட்டோம். நாட்டின் அபிவிருத்தியை மையமாக கொண்டே வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என namal ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். சுமந்திரன் போன்றவர்கள் அதிகாரத்தை பெற என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என ஜனசெத்த முன்னணியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான பத்ரமுல்லை சீலரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களின் பிள்ளைகள் வெளிநாடுகளில் சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறார்கள். ஆனால் வடமாகாணத்தில் வாழும் அப்பாவி தமிழர்களுக்கு இதுவரை எந்த தீர்வும் எட்டவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மன்னார் பேருந்து நிலையத்தில் மக்கள் மத்தியில் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தாய் நாட்டின் சுபிட்சமான எதிர்காலத்துக்காக மக்கள் இன மத பேதமின்றி ஒன்றிணைய வேண்டும். தமிழ் அரசியல் கட்சிகள் sajith பிரேமதாசவுக்கு தங்கள் ஆதரவை வழங்கி ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். இங்கு sajith பிரேமதாச மட்டுமல்ல, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளுமே கூட்டணிகள் உருவாகும் போது ஒப்பந்தங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். அநுரகுமார திசாநாயக்க, namal ராஜபக்ச போன்றவர்களும் அவ்வாறானவர்களே. இவ்வாறான தலைவர்களை தேர்வு செய்தால் மேலும் பாதிப்படைவது வடக்கு கிழக்கு மக்களே. அப்பாவி பொதுமக்களை வைத்து அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். எனவே தமிழ் மக்கள் சிந்தித்து உங்கள் வாக்குகளை டிராக்டர் சின்னங்களுக்கு அளிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதும் பாராளுமன்றத்தை கலைப்பேன் எனவும் புதிய பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படும் வரை நாட்டை எவ்வாறு ஆட்சி செய்ய முடியும் என்பது தொடர்பில் 3 தெரிவுகள் உள்ளதெனவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அநுரகுமார திசாநாயக்க ஜாயல தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எந்த வழிமுறையை நடைமுறைப்படுத்தினாலும் தேசிய மக்கள் சக்தி அரசியலமைப்பின்படி இடைக்கால அரசாங்கத்தை ஏற்படுத்தும் எனவும் 2020 மக்கள் வழங்கிய ஆணை தற்போது வெற்றிடமாக உள்ளதெனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தேசிய மக்கள் சக்தி உடனடியாக பாராளுமன்றத்தை கலைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடும் என தெரிவித்து புதிய பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படும் வரை அமைச்சரவை குறித்து கேள்வி எழும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இடைக்காலத்தில் நாங்கள் அரசியலமைப்பின் அடிப்படையில் நாட்டை ஆட்சி செய்வோம் என தெரிவித்துள்ள இவர், நான் ஜனாதிபதியானால் எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கட்சியின் மற்றொருவருக்கு வழங்குவேன். அரசியலமைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளபடி நானும் கட்சியின் மூவரும் சேர்ந்து 4 பேர் கொண்ட அமைச்சரவையை அமைப்போம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஏற்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றால் அரசியல் அமைப்பின் அனைத்து அமைச்சு பொறுப்புகளையும் தன் கீழ் கொண்டு வருவதற்கு ஜனாதிபதிக்கு அனுமதி வழங்குகின்றது. அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்றால் நாங்கள் காப்பந்து அரசாங்கத்தை ஏற்படுத்துவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பொது விவாதம் நாளை நடைபெறவுள்ளதாக சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கையை மேற்கொள்ளும் ஃபெஃபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். மார்ச் 12 மூவ்மெண்ட் ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சி நாளை பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரை அனைத்து முக்கிய தொலைக்காட்சி அலைவரிசைகள் மூலமாக நேரடியாக ஒளிபரப்பப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சி மூலம் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்களின் கொள்கைகளை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கமைய இதுவரையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாச, sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ச, சர்வஜன அதிகார ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர மற்றும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் ஆகியோர் விவாதத்தில் பங்கேற்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ரோகண கெட்டியாராச்சி, தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அநுரகுமார திசாநாயக்க உட்பட ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களும் விவாதத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் வருகையை உறுதிப்படுத்தவில்லை. எவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்பது கடினம் என அவர் தரப்பினர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளனர் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள். கெனியாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். 13 பேர் பலத்த தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நைரியில் உள்ள ஹில்சைட் என்ற ராசா என்ற ஆரம்ப பாடசாலை ஒன்றிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் மிகவும் சக்தி வாய்ந்த புயல்களில் ஒன்று தெற்கு சீனாவை நோக்கி நகர்வதுடன் இன்று பிற்பகுதியில் அது பிரபலமான சுற்றுலா தீவான ஹைனானின் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாகாணங்களில் இரண்டாவது நாளாக ரயில்கள், படகுகள் மற்றும் விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதே நேரத்தில் பல பகுதிகளில் உள்ள மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வார தொடக்கத்தில் வடக்கு பிலிப்பைன்ஸில் அழிவை ஏற்படுத்திய பின்னர் யாகி சூறாவளி பலம் இரட்டிப்பாகியுள்ளது. தற்சமயம் அதன் வேகம் மணிக்கு 240 கிலோமீட்டர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சீனாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாகாணமான ஹைனான் மற்றும் அண்டை நாடான குவாங்டாங்கில் பேரழிவு சேதத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சூறாவளி எச்சரிக்கையை தொடர்ந்து ஹைனானில் உள்ள அதிகாரிகள் புதன்கிழமை முதல் அனைத்து சுற்றுலா தலங்களையும் மூட உத்தரவிட்டுள்ளனர். இப்பகுதியில் சில பகுதியில் வியாழக்கிழமை முதல் பலத்த மழை மற்றும் சூறைக்காற்று வீசக்கூடும். அங்கு 500 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் என சீனாவின் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 1949 முதல் 2023 வரை ஹைனானில் வீசிய 106 சூறாவளிகளில் 9 மட்டுமே சூப்பர் டைஃபோன்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி சேவை தெரிவித்துள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். பாரிஸில் இடம்பெற்று வரும் 2024ஆம் ஆண்டுக்கான paralympics போட்டியில் தடகள வீரர் ரிஹிவன் கணேசமூர்த்தி தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். F52 வட்டு எறிதலுக்கான போட்டியில் அவர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற போட்டியில் ஒரே நாளில் அவர் தனது சொந்த சாதனையை முறியடித்து புதிய சாதனையையும் நிலைநாட்டியுள்ளார். இந்த போட்டியில் தனது இரண்டாவது முயற்சியில் 25.48 மீட்டர் தூரம் எறிந்து உலக சாதனையை முறியடித்தார். எனினும் சிறிது நேரத்தில் அவர் 25.80 மீட்டர் எறிந்து தனது சொந்த சாதனையை முறியடித்தார். தொடர்ந்து 27.6 மீட்டர் தூரத்தை எறிந்து உலக சாதனையுடன் இத்தாலிக்கு தங்கப்பதக்கத்தை உறுதி செய்துள்ளார்.
ரிஹிவன் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட பெற்றோருக்கு 1999 ரோமில் பிறந்தார். 18 வயதில் அவருக்கு குயிலின் பாறை நோய்க்குறி இருப்பது கண்டறியப்பட்டது. 2019ஆம் ஆண்டு அவர் உடல்நிலை மோசமடைந்து ரோமில் உள்ள சாண்டா லூசியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் அவர் சக்கர நாற்காலிக்கு உடைப்பந்தாட்டம் விளையாடினார். எனினும் 2023ஆம் ஆண்டு ஷாட்புட் F55 மற்றும் வட்டு எறிதல் F54 தொடக்கம் 55 பிரிவுகளில் இத்தாலிய பாராஒலிம்பிக் சாம்பியன் ஆனார். இந்நிலையில் வரும் நாட்களில் ஈட்டி எறிதலிலும் கலந்து கொண்டு தனது சாதனைகளுக்கு மேலும் பதக்கம் சேர்க்கும் நம்பிக்கையில் ரிஹிவன் உள்ளார். ஒலிம்பிக் தடகள வீராங்கனை ரெபேக்கா செப்டேஜை அவரது முன்னாள் காதலனால் பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு உயிரிழந்ததாக உகண்டா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 33 வயதான மரத்தான் ஓட்ட வீராங்கனை ரெபேக்கா செப்டேயை கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமது முன்னாள் காதலனால் இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இவர் மீது முன்னாள் காதலன் பெட்ரோல் ஊற்றி எரித்துள்ளார். பாரிய காயங்களுக்கு உள்ளான ரெபேக்கா செப்டேயை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று உயிரிழந்துள்ளார். உள்ளூர் நிர்வாகி ஒருவர் தாக்கல் செய்த அறிக்கையில் விளையாட்டு வீரருக்கும் அவரது முன்னாள் காதலனுக்கும் நிலம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் இது மோதலாக மாறியதாலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். வாரத்தின் தொடக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவரது தந்தை யோசப் செப்டேகி, என் மகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதாகவும் இது போன்ற மனிதாபிமானமற்ற செயலை தனது வாழ்நாளில் பார்த்ததில்லை என்றும் கூறியுள்ளார். ரெபேக்கா செப்டேயின் முன்னாள் காதலனை தேடும் வேட்டையில் உகண்டா போலீசார் களமிறங்கியுள்ளனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:25க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.